வணக்கம். இங்கே கை வைத்து அழுத்துங்கள், அப்புறம் நடப்பதை பாருங்கள். மாறிவரும் காலச்சூழலில் உயர் இரத்த அழுத்த நோய் யாருக்கு எப்போது வரும் என சொல்ல முடிவதில்லை. மன அழுத்தம், அதிக கோபம், தூக்கமின்மை, உடல் பருமன், தவறான உணவு பழக்க வழக்கம் போன்றவற்றால் இது பெரும்பாலும் ஏற்படுகின்றது. ஒருவருக்கு உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட்டால் சில மசாஜுகளை செய்தால் அதிலிருந்து விடுபட முடியும் என மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். திடீரென கோபத்திலோ மன அழுத்தத்திலோ அல்லது வேறு விஷயங்களாலோ உயர் இரத்த பிரச்சனை ஏற்படும் சமயத்தில் காதின் கீழ்ப்பகுதியிலிருந்து கழுத்து பட்டை எலும்பு பகுதி வரை மெதுவாக 10 தடவை மசாஜ் செய்ய வேண்டும். இதை 2 காதுகள் பக்கமாகவும் செய்தால் உடனடி பலன் கிடைக்கும். காதின் கீழ்ப்பகுதியிலிருந்து கழுத்து எலும்பு வரையும், அதிலிருந்து முகத்தின் மூக்கு வரையிலான 2 பக்க கன்னங்களிலும் அழுத்தி மசாஜ் செய்ய வேண்டும். இப்படி செய்வதால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுக்குள் வருவதுடன் இரத்த ஓட்டமும் உடலில் சீராக இருக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.